சிம்பிளான ஒரு ரெண்டு இன்க்ரீடியண்ட், நேந்திரம் பழத்தோட காய், சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டுத்தையுமே வந்து நான் தோல் எடுத்துட்டு நம்ம நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பஜ்ஜி சீவரம்ல அந்த கட்டையில் தான் வந்து சீவி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. Potassium, fibre rich, anti oxidants இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் கெயினுக்கு வந்து கண்டிப்பாக இது ரெண்டும் வந்து யூஸ் ஆகும். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நம்ம வெயிலே காய வைக்கலாம். கனடாவில் இருக்க கிளைமேட்டுக்கு அப்படி பண்ண முடியாது. இது ரெண்டுத்தையும் வந்து நான் நல்லா பரவலாக ஒரு ட்ரேயில் வச்சு 175 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு 24 ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா டீஹைட்ரேட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாவு அப்படியே அரைக்கும் போதே நல்ல வாசனை. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து நம்ம பாலில் போட்டு குடிக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஹார்லிக்ஸ் ஃப்ளேவர் நல்லா நமக்கு தெரியும். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சக்கரைலாம் போட தேவையில்லை. நல்ல இனிப்பாகவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நேந்திரம் பழம் அது பாலில் போட்டது பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி அளவுக்கு நல்லா திக்னஸ் க்ரீமியாக இருந்துச்சு.